யாழ்ப்பாணம் சங்கானையை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொழும்பு மற்றும் கனடா வாஹ்வான் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பாலமுகி ரத்னராஜா அவர்கள் இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று கர்த்தருக்குள் நித்திரையடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சிவகுருநாதன் அழகம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான ரத்னசாமி நேசமலர் தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற ரத்னராஜா அவர்களின் பாசமிகு மனைவியும், றம்யா அவர்களது அன்பு தாயாரும், சர்வேஸ்வரன் அவர்களது பாசமிகு மாமியாரும், காலம் சென்ற சோதிலிங்கம் அவர்களின் அன்பு சகோதரியும், அபிஷா அஷ்மிதா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.